குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN Textiles.
eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays.
Kausthub Entertainment K J R Studio presents Alambana December பதினைந்து முதல் உங்கள் திரையரங்குகளில்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்க அத்தனை பேர் எந்த அளவுக்கு ஆள் பார்த்தா கொஞ்சம் மாதிரி தடிச்சு நல்லா ஹெவியாக இருக்கணும், என்ன ஆள் நல்லா ராஜானுபாவமாக இருக்கணும், முகம் நல்லா குண்டா மாதிரி இருக்கணும். அப்படி நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு காசு பணத்துக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. நாற்பது வயசுக்குள்ள கோடி கணக்கில் சம்பாதிச்சிருவீங்க. அந்த ரெண்டாவது, கும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு பொன்னான ஆண்டுன்னு சொல்லலாம். லக்னத்துல சனி இருந்தாலும் சில எக்ஸ்பீரியன்ஸ் ஆல்ரெடி கத்துன்னு இருப்பாங்க. லைஃப்பை வேற ஒரு ஆங்கிள் காட்டியிருப்பாங்க. ஒரே டென்ஷன் ப்ரெஷர்ல பயங்கர கத்தி இருக்கிறதுலாம் நடந்திருக்கும். இப்ப இருக்கக்கூடிய நிலைமைகள்ல நீங்க பேசுறதெல்லாம் பிரம்மாண்டமா பேசுவீங்க. காசு பணத்துக்கு பிரச்சனையே கிடையாதுன்னா எத்தனை நீங்க பேசுறீங்க, வாங்க சார் பாருங்க சார், ஆனா சத்தியமா அவர்கிட்ட இருபது லட்சம் தான் வச்சிருப்பாரு. இந்த மாதிரி வந்து அவங்களுடைய ஆங்கிள் வந்து மாறும். அப்போ அவங்க ஆட்டோமேட்டிக்கா வந்து அடுத்த லெவல் ஆஃப் முன்னேற்றம்ங்கிறத போக ஆரம்பிச்சிருவாங்க. வீடு நிலப்புலன்கள் கண்டிப்பா வாங்குவீங்க. ரொம்ப முக்கியமான வழிபாடுகள்ல கும்பத்துல இந்த இருக்கக்கூடிய நிலைமைகள்ல இந்த இந்த ஆண்டு நல்லா இருக்கணும், நீங்க சூப்பரா இருக்கணும்னா
வணக்கம் சார்.
அர்த்தி கல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே.
உங்களோட ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ எனக்கு, அதுவும் இந்த நியூ இயர்க்கான பலன்களை பற்றி பேச போகிறோம்.
கண்டிப்பா ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான பன்னெண்டு ராசி நே நேயர்களுக்கான பலன்கள் வந்து ஒரு ஒரு ராசி
ஐபிசி தமிழ் பக்தி நேயர்களுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆக்சுவலாக சொன்னோம்னா ஆங்கில புத்தாண்டுக்கு பலன்கள்லாம் கிடையாது, அதுதான் உண்மை. சரியா? அதாவது தமிழ் வருடத்துக்கு தான் வந்து பலன்கள் சொல்ல முடியும். அதாவது ஒரு ஒரு சம்வத்சரம்னு சொல்லுவோம். இப்போ வந்து இதுக்கு முன்னாடி சுபக்கிருத்து, இப்போ சோபக்கிருத்து, அதுக்கப்புறம் விரோதி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய சம்வத்சரங்களுக்கு, அதாவது தமிழ் சாம்பிரதாயம் பிரகாரம் கலாச்சாரத்தின் பிரகாரம் பார்க்கப்படுது, அதுக்கு தான் பலன்கள் உண்டு. ஆங்கில புத்தாண்டுக்குன்னு பேசிக்கலி there is no பலன், உண்மை அதுதான். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா ஆங்கில புத்தாண்டுங்கிறது பன்னிரெண்டு மாதங்களாக எடுத்துப்போம். இப்போ from start from January to December.
December.
So இந்த ஜனவரி டு டிசம்பரில் இப்போ நம்ம அந்த லாஜிக் எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாள், அந்த நட்சத்திரம், அது உட்கார்ந்துருக்கக்கூடிய கிரகநிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தமிழ் புத்தாண்டிற்கான பலன்கள். ஆனால் ஆங்கில புத்தாண்டு என்ன பண்ணணும்னா ஆக்சுவல் ரூல் என்னன்னா அப்படி பண்ணக்கூடாது. இப்போ இந்த பன்னிரெண்டு மாதங்கள்ல எந்தெந்த கிரகங்கள் எப்படிப்பட்ட பெயர்ச்சிகள்லாம் இருக்கிறதோ அதை வச்சு சொல்லக்கூடிய பலன்கள் தான் இந்த ஒரு ஆங்கில புத்தாண்டுக்கான பலன்கள்.
ஸோ அப்போ இந்த வருஷம் குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி வந்தால் கணக்கு கால்குலேட் பண்ணி சொல்கிறேன்.
அதுதான் ஆக்சுவலான பலனுங்கிறதே அதுதான் உண்மை. வந்து இப்போ வந்து ஒன்றாம் தேதி நியூ இயர், கேத்துடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய மக நட்சத்திரத்துல ஆரம்பிக்கிறது.
ம்.
லக்னம் கன்னி லக்னம், அதாவது கன்னியில இப்போ கேது உட்காந்துருக்கிறது. முழுக்க முழுக்க கேத்துடைய ஸ்தானத்துல ஆரம்பிக்கிறது. அதனால கேது எப்போ உங்களுக்கு லக்னத்திலிருந்து பன்னெண்டாம் இடத்துல இந்த நியூ இயர் ஆரம்பிக்கிறதுனால நிறைய பேருக்கு ரொம்ப கஷ்டங்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகள், இப்படி வந்து ஆரம்பிக்க முடியாது. அது தப்பு ஆக்சுவலா. அதனால என்னன்னா நார்மலா இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகளை வைத்து நம்ம ஆரம்பிக்கிறது தான் கரெக்ட். இன்னொரு ஆங்கிள் பார்க்குறச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு எடுத்துன்னு போனா டோட்டல் கூட்டு பார்த்தீங்கன்னா நம்பர் எட்டுன்னு வரும்.
எட்டு.
அப்போ சனியுடைய ஆதிக்கத்தில் தான் இருக்கும் அப்படின்னு ஆரம்பிக்கலாம். ஏன்னா நியூமராலஜி வெஸ்டர்ன் வெஸ்டர்ன் உடைய கல்ச்சர் தான் நம்ம வந்து ஆங்கில புத்தாண்டு கொண்டாடக்கூடிய ஸ்தானங்கள்.
ஆமா.
அதாவது ஆண்டு பலன்கள்னு எடுத்து பார்த்தோம்னா இந்த மாதிரி அப்ளிகேஷன் உங்க நீங்கள் எப்படி வேணா எடுத்துன்னு பார்க்கலாம். ஆனால் பை ரியாலிட்டி பார்க்கும்பொழுது இந்த கிரகங்களுடைய சுழற்சி, அதாவது கோச்சார் நிலைகள் வைத்து சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இந்த ஆண்டு பலன்களாக எடுத்துக்கணும். அப்படி பார்க்கும்பொழுது ஒரு ஒரு ராசி லக்னங்களுக்கும் ஒரு சில விஷயங்கள் மாறின்னு இருக்கும். அது என்னதான் இருந்தாலும் அது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால அந்த கேத்துடைய காரகத்துவம் கண்டிப்பாக வேலை செய்யும். பாருங்க, ஆக்சுவலாக இன்னைக்கு நான் வரச்சே நான் ப்ளூ கலர் ஷர்ட் போட்டு வந்தேன்.
போட்டு
பட் இங்க இருக்கக்கூடிய நிலைமைகள்ல நான் கேட்டேன் ஓகேவா ஓகேவான்னு. அப்புறம் லாஸ்ட்ல வந்து இல்லை இல்லை அது வேணாம் சரியில்லை மாத்திடுங்கன்னு சொன்னீங்க. நான் போட்டிருக்க கலர் வந்து கேத்துடைய கலர்.
கேது கலர். ஆ.
அப்போ எனக்கே தெரியாம அந்த கேது அப்படிங்கக்கூடிய ஒரு கிரகம் வந்து நம்மளை டாமினேட் பண்ணுது.
பண்ணுது. ம்.
ஏன்னா ஆங்கில புத்தாண்டு ஆரம்பிக்கிறதே கேத்துடைய நட்சத்திரம் சொல்லக்கூடிய மக நட்சத்திரம். ஸோ ஏகைக பரிகாரம், ஒரே பரிகாரம் பன்னிரெண்டு ராசி லக்னங்களுக்கும் எடுத்து பார்த்தீங்கன்னா முதல் விஷயம் ஆலமரம், சித்தர்கள், அதே மாதிரி தொட்டில், ஊஞ்சல், இந்த நாலு விஷயத்தை வந்து தான் கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. மெயினாக எதில் பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா தாம்பத்திய உறவுகளில் பிரச்சனை வரும். ரெண்டாவது டிவோர்ஸ் கேசஸ் நிறையா ஃபைல் ஆகும். சன்னியாசிகள், மகான்கள், குருமார்களுடைய இறப்புகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக சென்னையில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல விபத்துகள் நடக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். நிறைய பேர் வந்து இனிமேல் ஐயுஐ ட்ரீட்மெண்ட்டு, ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டுன்னு போகாமல் சித்தா ஆயுர்வேதத்தில் பயங்கரமான ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படும். புது மெடிசின் கண்டுபிடிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள். அது கேத்துங்கிறது carcinogenic, which means cancer. So கேன்சருக்கான ஒரு புது மருந்து கண்டுபிடிக்கக்கூடிய ஸ்தான பிராப்தம் பை the end of ஜூலைலேருந்து by the end of நவம்பருக்குள்ள அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 பிரம்மாண்டமாக. ஏன்னா எப்போ குரு மே மாதத்துக்கு அப்புறம் ரிஷபத்துக்கு வருகிறதோ அதுக்கப்புறம் தான் பேசிக்கலாக பெண்களுக்கு கொண்டாட்டம்னு சொல்லலாம். குரு வந்து பேசிக்கலாக மே மே மாதத்துக்கு அப்புறம் ரிஷபத்துக்கு வரும். ரிஷபம் என்பது பேசிக்கலாக சுக்கிரனுடைய அம்சம். ஸோ சுக்கிரன் வீட்டில் குரு வருவது அப்படிங்கிறது செல்வந்தர்களாக மாறக்கூடிய பிராப்தம். சுக்கிரன்னாவே பெண். ஸோ பெண்களுக்கு பேசிக்கலாக காசு பணம் நகை நட்டு சேரக்கூடிய ஒரு சூப்பர் டைம் பீரியட் மே மாதத்துக்கு அப்புறம் ஆரம்பிக்குது. ஸோ அது வரைக்கும் என்ன பண்ணணும், இருக்கக்கூடிய விஷயத்தை சேமித்து வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு மனோபாவம் அதிகரிக்கணும். யாருக்கு? பெண்களுக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல ஒரு புது கலந்த கலவையாக நம்ம சொல்லலாம்னு சொல்லலாம்.
கும்பராசி நேயர்கள்.
ஸோ கும்பத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாக காலபுருஷனுக்கு பதினோராம் வீடு கும்பம். கும்பராசின்னு எடுத்து பார்த்தா ரொம்ப முக்கியமான ஸ்தான பிராப்தம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே கையில ஒரு சொம்பு வச்சிருக்கணும்.
ம்.
ஏதோ ஒரு சொம்பு, அதாவது ஐடென்டிக்கல் சொம்புன்னா உடனே நம்மளால வந்து வேற மாதிரி திங்க் பண்ணுவாங்க, அந்த மாதிரி கிடையாது. நான் சொல்றது அது குபேரஸ்தானம்.
இப்போ எல்லாமே மாடர்னாக போயாச்சு.
ஆ ஆ ஓகே, வாட்டர் பாட்டில சொம்பு மாதிரி வச்சுக்கோங்க, அது இன்னும் நல்லது.
வாட்டர் பாட்டில் வச்சுக்கலாமா?
அப்போ என்ன அர்த்தம், எந்த அளவுக்கு நீங்கள் அந்த மாதிரி வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. நல்ல கொஸ்டின் ஆக்சுவலாக அது. இல்லை கும்ப லக்னமாக நீங்கள் ஒரு வேளை பிறந்துட்டீங்கன்னா நீங்களே பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேஸே சொம்பு மாதிரி இருக்கும், இல்லை உங்கள் உடம்பே கிட்டத்தட்ட அதே லெவலில் தான் இருக்கும். அப்படி இருந்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிடலாம் நீங்கள் கும்பம் தான் அப்படின்னு எழுதிடலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்தானங்கள்ல கும்ப ராசி நண்பர்களுக்கு அல்லது கும்ப லக்னத்தில் இருக்கணும் இன்னொரு ஒரு வருஷம் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஓவரா முடி கொட்டுதுங்க, கால்லாம் ஒரே வலிங்க, ரொம்ப ஆள் பார்த்தோன்னா எனக்கு வயசு இருபத்தஞ்சு வயசு தான் ஆச்சு, முப்பத்தஞ்சு வயசு மாதிரி இருக்குங்கன்னு ஓவரா ஃபீலிங்லாம் வேண்டாம். ஒரு வருஷம் தான், அதுக்கப்புறம் நீங்கள் you'll be back to normal, ஒரு மாதிரி நல்லா இருப்பீங்க. இன்னொன்று நல்லா புரிஞ்சுக்கணும், கும்ப ராசி அல்லது கும்ப லக்னத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்க அத்தனை பேர் எந்த அளவுக்கு ஏஜ்டாக தெரியுறாங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு துட்டு வரும். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் வந்து இளமையா இருக்கணும்னு தயவு செய்து நினைக்காதீங்க. பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி, நீங்க உங்களுக்கு தோற்றம் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆக துட்டு பயங்கரமா வரும். ஆள் பார்த்தா கொஞ்சம் மாதிரி தடிச்சு நல்லா ஹெவியா இருக்கணும், என்ன ஆள் நல்லா ராஜானுபாவமா இருக்கணும், முகம் நல்லா குண்டா மாதிரி இருக்கணும். அப்படி நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு காசு போடுறதுக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. நாற்பது வயசுக்குள்ள கோடி கணக்குல சம்பாதிச்சிருவீங்க. அந்த ஸ்தான பிராப்தம் அந்த அளவுக்கு வேல்யூ.
இல்லை, நிறைய பேர் இப்போ வந்து டயட்டு பாடி ஸ்லிம் பண்ணணும்னு பண்ணுறாங்க, ட்ரை ட்ரை பண்ணுறாங்களே.
அது ட்ரை பண்ணிட்டோம், ஆனா பேசிக்கலா அவங்க அப்படி இருக்கிறது தான் நல்லது. இன்னொன்னு, நம்ம என்னதான் நீங்க ட்ரை பண்ணாலும் இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, கும்பத்துல இருக்கிறவங்க அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னு வைங்க, அந்த டேல அதை ஸ்கிப் பண்ணிடுவாங்க. டைட் ஏத்தோ நைட்டும் கிடையாது அதுவும் கிடையாது, வாடா கொண்டு வந்து வேடா அப்படிங்கிற மாதிரி இறங்க குத்த ஆரம்பிச்சிருவாங்க. சில பேர் கும்பத்துல பிறந்தவங்களாம் ஸ்லீவ்லெஸ் போட்டு உள்ள டைவ் பண்றதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் கண் கூட, அந்த மாதிரிலாம் நடந்திருக்குது. அதனால கும்பத்தை பொறுத்த வரைக்கும் சீரியஸ்னஸ் அப்படிங்கிறது இவங்க வேணும்னு வர வச்சாதான் உண்டே தவிர இவங்க எப்பவுமே யதார்த்தமா ரொம்ப சந்தோஷமா அந்த மாதிரி தான். இன்னொன்னு, ஒருவேளை கும்பத்துல குரு இருந்ததுன்னு வைங்க, இவங்களை கண்டுபிடிக்கவே முடியாதுங்க, இவங்க இப்படிதான் இருப்பாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட். அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். ரெண்டாவது, கும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு பொன்னான ஆண்டுன்னு சொல்லலாம். லக்னத்துல சனி இருந்தாலும் சில எக்ஸ்பீரியன்ஸ் ஆல்ரெடி கத்துன்னு இருப்பாங்க, லைஃப்பை வேற ஒரு ஆங்கிள் காட்டியிருப்பாங்க. ஒரே டென்ஷன் ப்ரெஷர்ல பயங்கர கத்தி இருக்கிறதுலாம் நடந்திருக்கும். ஆனா இப்ப இருக்கக்கூடிய நிலைமைகள்ல நீங்க பேசுறதெல்லாம் பிரம்மாண்டமா பேசுவீங்க, காசு பணத்துக்கு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா எத்தனை நீங்க பேசுறீங்களோ அத்தனை உங்களுக்கு காசு பணம் வருங்க. நீங்க உங்க முகத்தை எங்கெல்லாம் போய் காமிக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு பணம் வரும். அப்ப நீங்க அந்த இடத்துல ஆஜராகாம நீங்க போன்ல பேசுனீங்கன்னா உங்களை யாரும் மதிக்க மாட்டாங்க. ஓகே சார் மறுபடியும் கூப்பிடுறேங்க அப்படின்னு சொல்லி போன் வச்சிருவாங்க. நீங்க போய் முகத்தை காட்டிங்கன்னா நடந்துரும். ஏன்னா குரு வீட்டுல ராகு உங்களை பத்து மடங்கு பெருசாக்கி காட்டும். ஒரு பட்ஜெட் இருக்குன்னு வைங்க, அந்த பட்ஜெட்டுக்கு ஒரு ஏதோ ஒன்று பண்ண போறீங்க, ஒரு வீடு கட்ட போறீங்க. ஆனா நீங்க போய் உட்காந்தோன்னா ஒரு கோடி ரூபாய் காட்டுவான், சார் செம்ம வீடு சார், வாங்க சார் பாருங்க சார். ஆனா சத்தியமா அவர்கிட்ட இருபது லட்சம் தான் வச்சிருப்பாரு. இந்த மாதிரி வந்து அவங்களுடைய ஆங்கிள் வந்து மாறும். அப்போ அவங்க ஆட்டோமேட்டிக்கா வந்து அடுத்த லெவல் ஆஃப் முன்னேற்றம்ங்கிறத போக ஆரம்பிச்சிருவாங்க. வீடு நிலப்புலன்கள் கண்டிப்பா வாங்குவீங்க, டவுட்டே கிடையாது. அம்மாவோட உடல்நிலை இருக்கக்கூடிய பாதிப்புகள் நிவர்த்தி ஆகும். உங்க வீட்டுல பொன் சேரும், வீட்டுல கண்டிப்பா ஒரு பெரிய ஹோமம் பண்ணுவீங்க, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். சொந்த ஊர்ல ஒரு கோவில் கட்டுவீங்க, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். படிப்பு பிரம்மாண்டமா இருக்கும். மாணவ மாணவிகள் வேற லெவல்ல ராக் பண்ண போறீங்கன்னு சொல்லலாம் கும்பத்துல இருக்கிறவங்க.
கேதுவுடைய ஸ்தானத்தை பற்றி பெருசாக திங்க் பண்ணாதீங்க. ஒரே பிரச்சனை வீசிங் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம். ரெண்டாவது உடம்புல இருக்கக்கூடிய அமிலத்தன்மை அதிகரிக்கிறதுனால கிட்னியில் லைட்டாக ஸ்டோன் வர மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும். அதை வந்து வெறும் நீங்கள் தண்ணீர், அதே மாதிரி நெறிஞ்ச முள் பொடின்னு சொல்லுவாங்க, அதை வந்து நீங்கள் வெந்நீரில் கொதிக்க வச்சு வடிகட்டி அந்த வெந்நீரை மட்டும் எடுத்துட்டா போகிறோம், ஆட்டோமேட்டிக்காக you will be settled out. பெரிய பாதிப்புகள் கிடையாது. ரொம்ப முக்கியமான வழிபாடுகளில் கும்பத்தில் இந்த இருக்கக்கூடிய நிலைமைகளில் இந்த இந்த ஆண்டு நல்லா இருக்கணும், நீங்கள் சூப்பராக இருக்கணும்னா உச்சிஷ்ட மகா கணபதி வழிபாடு பண்ணீங்கன்னா அது ஒன்று போதும், உங்கள் லைஃப்பை வேற லெவலில் மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தான பரிகாரம்.
அது எதுவும் பர்டிகுலர் கோயில் இருக்கா எங்கேயும்?
நீங்கள் மானசீகமாகவே வணங்கலாம். அதுக்கு என்னன்னா நீங்கள் கோவிலுக்கு போக வேண்டியதில்லை, குளிக்க வேண்டியதில்லை, சாப்பிட வேண்டியதில்லை, ப பல்லு விளக்க வேண்டியதில்லை, நத்திங். உச்சிஷ்டம்னா எச்சில், எச்சில்னா ஒரு என்ன சொல்லுவாங்க அசௌச்சம்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் இருந்து விநாயகரை வணங்கும் பொழுது அந்த விநாயகர் வந்து உங்களை நிறைய ஹெல்ப் பண்ணி கொடுப்பார். அது ஒரு பெரிய ஏற்றமாகவே உங்களுக்கு மாறிவிடுங்கிறது தான் உண்மை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN Textiles.
eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays.
Kausthub Entertainment K J R Studio presents Alambana December பதினைந்து முதல் உங்கள் திரையரங்குகளில்.